Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு டின்னர் ஆர் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ஒன்று நம்ம பார்க்கலாம். ஜவ்வரிசி கிச்சடி நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறைலாம் இப்போ நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன யூஸ் பண்ணி இந்த டேஸ்டியான கிச்சடி, ஜவ்வரிசி ஆலு கிச்சடி எப்படி செஞ்சுருக்கேன்னு தெரியும். அதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறைலாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் வந்து கடாய் வச்சு ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் தாராளமாகவே ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். கடுகு கடை வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதுக்கு வெறும் ஜீரகம் மாத்திரம் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நிறைய கட் பண்ண பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பச்சை மிளகா. உங்களுக்கு பச்சை மிளகா வேண்டான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெட் சில்லி வந்து ஃப்ளேக்ஸாக யூஸ் பண்ணிக்கிங்க, பொடி பண்ணி. இது வந்து பார்த்திங்கன்னா ஓவர் நைட் நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்க ஜவ்வரிசி. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக அது வந்து ஊறிட்டு இருக்குது, ஊறிடுச்சு. நல்லா கழுவி அந்த ஈரப்பதத்துலேயே மேலே தண்ணி தெளித்து நல்லா நான் வந்து ஓவர் நைட்டு நான் வந்து ஒரு எட்டு ஹவர் வந்து நான் இது ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு ஈவினிங் வேணும்னா காலையிலே நீங்கள் இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா அது கலக்கி கொடுக்கலாம். இது வந்துட்டு ஜவ்வரிசி போட்டதும் தீயை வந்து சிம்மில் நல்லா மிதமான தீயில் வச்சுக்கோங்க. நான் ஒரு நாலு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். தோலெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ இந்த ஜவ்வரிசிலே இது வந்து அப்படியே நம்ம ம பொடி பண்ணி பொடியாக உதுத்து விட்டுக்கலாம். அதுக்கு ஜவ்வரிசிலேயே அடுத்து பார்த்திங்கன்னா உப்பு, ருசிக்கேற்ப உப்பு வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்குறேன். பத்தலைன்னா அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். ஸ்டார்டிங்கில் சேர்க்கும்போது கொஞ்சமாக நீங்கள் சேருங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா வந்து இது கலக்கி கலக்கி கொடுக்கலாம். நல்லா கலக்கி கொடுத்துட்டு இது வந்து ரொம்ப ஃபியூ இன்க்ரீ ரொம்ப குறைந்த பொருட்கள் தான், ஃபியூ இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஆனால் இது வந்து டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொ பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் உருளைக்கிழங்கு அந்த அளவு வந்து கம்மி பண்ணிக்கிங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு வேண்டான்னு நினச்சா கூட இது மற்ற பொருட்கள் சேர்த்து இதே மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா உருளைக்கிழங்கு சேர்க்கும் போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து தண்ணி வந்து விடவே கூடாது. அந்த ஈரப்பதத்துலேயே உருளைக்கிழங்குல இருக்கிற ஈரப்பதம் மற்றும் அந்த ஜவ்வரிசி ஊறு ஊறிச்சு இல்லைங்களா, அந்த ஈரப்பதம் தான். இன்கேஸ் உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ட்ரையாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக நான் இன்றைக்கி வந்துட்டு தண்ணியே சேர்க்காம தான் சேர்த்துன்னு பண்ணின்னு இருக்கேன். தள் தெளித்து விடுங்க. தண்ணியை வந்து கொஞ்சமாக கையில் எடுத்து தெளித்து மாத்திரம் விடணும். தெளித்து அப்படியே மிதமான தீயில் வச்சு மூடி போட்டு இது வந்து அந்த சூட்லேயே அது வெந்துடும். மூடி போட்டு இது வேக விடலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நான் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நான் ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ரோஸ்டட் வேர்க்கடலை. அந்த ரோஸ்டட் வேர் வேர்க்கடலை வந்து தோலெல்லாம் நீக்கி நல்லா ஒரு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரலாம். நம்ம எவ்வளோ வேர்க்கடலை இதுக்கு சேர்க்குறோமோ அவ்வளோ வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு பைண்டிங் ஏஜென்ட். அது வந்து கே ஜவ்வரிசி வந்து ஒரு பிசு பிசு தன்மை உடையது. அது கீழே வந்து ஒட்ட ஸ்டார்ட் ஆகும். அதனால தான் மெயினாக உருளைக்கிழங்கு சேர்க்கு உருளைக்கிழங்கு மற்றும் அந்த வேர்க்கடலை சேர்க்குறது அதுக்காக தான். நல்லா வந்து நல்லா ஒரு பைண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். அது அந்த கீழே வந்து அது அடி பிடிக்காது. மிதமாக இந்த ப்ராசஸ் எல்லாம் நீங்கள் வந்து மிதமான தீயில வச்சு தான் பண்ணணும். ஜவ்வரிசி ஏன்னா அதிகம் ஹை ஃப்ளேமில் பண்ணும்போது ஜி ஜவ்வரிசி வந்து அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அது வந்து நல்லா அது வந்து அடி தீயிடும் தீஞ்சிடும். அதனால் நம்ம மிதமான தீயிலே வச்சு இதெல்லாம் கலக்கி கொடுக்கலாம். அவ்வளோதான். இது கலக்கி கொடுத்துட்டு நல்லா இதெல்லாம் போ கீழே மேலே எல்லாம் ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இது வந்து மறுபடியும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் தீயில மிதமான தீயில மூடி போட்டு வேக விடலாம். அவ்வளோதான். இதுக்கு கொத்தமல்லி எல்லாம் போடக்கூடாது. இது இப்படியே வந்து நம்ம ஒரு அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஒரு மிதமான தீயில வேக விடுங்க. நான் அந்த மூடி போட்டு எடுத்த வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான ஒரு ஈஸி அண்ட் டேஸ்டி ஜவ்வரிசி ஆலு கிச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites K G F.